மாணவர்களே, அடுத்த தலைப்பும் அலுவலக சூழ்நிலைகள்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த அலுவலக சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம என்னெல்லாம் பார்ப்போம் அப்படின்னா, வெளிச்சங்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட், சரியா? அடுத்து இரைச்சல்ங்கிற தலைப்பில் பார்ப்போம். அதுக்கப்புறம் என்னென்னு சொன்னால் காற்றோட்டம் அப்படிங்கிற தலைப்புகளில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் வெளிச்சம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதுக்கு முன்னால் அலுவலக சூழ்நிலைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு நபரினுடைய செயல்திறன் குறிப்பிட்ட வகையில் அவர் பணிபுரியும் சூழ்நிலை பொறுத்து என்ன செய்யணும்னா அறியப்படுகிறது. அப்போ அந்த ஒரு பணியாளர் செய்யக்கூடிய வேலைக்கு தேவையான வெளிச்சம், அதுக்கப்புறம் என்ன சொன்னால் இரைச்சல் இல்லாத ஒரு சூழ்நிலை, காற்றோட்டம் போன்றவை இருக்கும் பொழுது மட்டுமே, அதாவது சத்தம் சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது மட்டுமே பணியாளர்கள் அதிக அளவு வேலையை பெற முடியும். இதுதான் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, அலுவலக சூழ்நிலை என்பதற்காக ஜிஆர் டெரி இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது, ஒரு நபருடைய செயல்திறன் குறிப்பிடத்தக்க வகையில் அவர் பணிபுரியும் சூழ்நிலையை பொறுத்து அமையப்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது, இந்த பணிபுரியக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து அமையக்கூடிய ஒரு செயல்பாட்டில் தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, நல்லா திரும்ப ஒரு அந்த வரைவிலக்கணம் பாரு. யார் சொல்லியிருக்கா? ஜிஆர் டெரி. ஒரு நபரின் செயல்திறன் குறிப்பிடத்தக்க வகையில் அவர் பணிபுரியும் சூழ்நிலையை பொறுத்து இருக்குது. சூழ்நிலை நன்றாக இருந்தால் அவர் நல்ல முறையில் பணிபுரிவார் அப்படிங்கிறது தான் அதனுடைய நோக்கம். இதில் ஃபஸ்ட்டில் வெளிச்சங்கிற தலைப்பில் நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த வெளிச்சம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு பொதுவாக நமக்கு அலுவலகத்தில் நல்ல ஒரு வெளிச்சம் இருக்கணும். இந்த வெளிச்சம் தான் அதிக அளவு முக்கிய பங்கே இருக்கும். இருட்டறையிலேருந்து யாரும் சரியான முறையில் என்ன செய்ய முடியாது, வேலை செய்ய முடியாது இல்லையா? இருட்டறையிலேருந்து யாருமே வேலை செய்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. கண் பார்வையை என்ன செய்யணும்னா பாதிக்கும். எனவே வெளிச்சம் தான் மிகவும் முக்கியமானது. இதனால் என்ன நன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, நமக்கு வந்து உற்பத்தி நம்ம அதிகளவு ஒரு என்ன செய்ய முடியும், பெருக்கிக் கொள்ள முடியும். உற்ப அதிகளவு உற்பத்தி செய்ய முடியும். தரமான பணியாக இருக்கும். தப்பு இல்லாமல் ஸ்டாண்டர்டாக செய்ய முடியும். எந்த பொருள் பொருள் வேலை செஞ்சாலும் அது ஒரு தரம் இருக்கும், சரியா? அடுத்து குறைவான தவறு தவறு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் குறை மிகவும் குறைவு. ஏன்னு சொன்னால் நல்ல ஒரு சிறந்த வெளிச்சத்திலிருந்து பணியாளர்கள் பணியாற்றுறாங்க. பணியாளர்களுக்கு கண் பாதிப்புகளோ மனச்சோர்வுகளோ என்ன செய்யாது, இருக்காது. எனவே பணியாளர்கள் நல்ல ஒரு மன உறுதியுடன் சிறந்த முறையில் பணியாற்றுவதற்கு ஏதுவாகும், சரியா? இந்த வெளிச்சம் என்பது முக்கியமான ஒன்று. வெளிச்சம் இல்லைன்னா சரியான முறையில் என்ன செய்ய முடியாது, பணியாற்றிக்கொள்ள முடியாது. எனவே வெளிப்படையான வெளிச்சம் அப்படி வெளிப்படையான வெளிச்சம் என்பது இயற்கை வெளிச்சம் கிடைக்கக்கூடிய வகையில் நம்ம என்ன செய்யணும், அலுவலகத்தை அமைச்சிருக்கணும். நல்ல ஜன்னல் வச்சு அல்லது மேற்கூரையிலேருந்து வெளிச்சம் வரக்கூடிய வகையில் நம்ம வைக்கும் பொழுது பணியாளர்களுக்கு வந்து உற்பத்தி பெருக்க முடியுது, தரமான பணியை உருவாக்கி கொள்ள முடியும், தவறுகளை குறைக்க முடியும், கண் பாதிப்பு மனச்சோர்வை நீக்கிக் கொள்ள முடியும். சிறந்த பணியாளர் என்கிற ஒரு மன உறுதியை நமக்கு என்ன செய்யணும்னா ஏற்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நல்ல வெளிச்சத்திற்கான காரணிகள் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம் பாருமா. இந்த நல்ல வெளிச்சத்திற்கான காரணிகள் ஃபஸ்ட்டில் உனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா வெளிச்சத்தினுடைய அளவு அப்படின்னு கொடுத்துருக்கோம். இந்த வெளிச்சத்தின் அளவு ஒவ்வொரு குறிப்பிட்ட பணிகளுக்கும் வெளிச்சத்தின் அளவு கூடுதலாகவோ அல்லது குறைவாக இருக்கலாம். இப்போ நல்ல ஒரு ஆப்ரேஷன் தேட்டரை எடுத்துக்க அதிக அளவு வெளிச்சம் தேவைப்படும் இல்லையா? அப்போ ரகசியம் காக்கணும் அப்படின்னாலும் கூட நம்ம வெளிச்சம் இல்லைங்கிறது நமக்கு இல்லை இல்லையா? பொதுவாக எல்லா பணிக்குமே வெளிச்சம் அதிகமாக தான் தேவைப்படும் இல்லையா? இப்போ ஒரு டைப்ரைட்டிங்கோ அல்லது கம்ப்யூட்டர் வேலை செய்கிறதுக்குமே நமக்கு என்ன தான் அவசியம்? வெளிச்சம் அவசியம் இல்லையா? எனவே இந்த வெளிச்சத்திற்கான காரணிகளை வெளிச்சத்தின் அளவு வந்து ஒவ்வொரு பணிகளுக்கு ஏற்ப சரியான அளவு வெளிச்சம் இருக்கணும். ஆப்ரேஷன் தேட்டரில் அதிக அளவு வெளிச்சம் இல்லையா? அப்படியே ஒவ்வொரு பணி எந்தெந்த பணிக்கு குறைவுங்கிறத குடும்பமானவர் சொல்ல முடியாது. ஆனாலும் சில பணிகளுக்கு அதிக அளவு வெளிச்சம் தேவைப்படுகிறது. எனவே பணியின் தன்மைக்கு ஏற்ப வெளிச்சத்தின் அளவும் காணப்படணும். இது இப்போ என்ன ஹெட்டிங்கில் படிக்கிறோம்? நல்ல வெளிச்சத்திற்கான காரணி. ரெண்டாவது பிரகாசமான வெளிச்சமாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த பிரகாசமான வெளிச்சம்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பாருமா, சில வீடுகளில் பாரு பழைய காலத்து பல்பை போட்டு வச்சுட்ருப்பாங்க. மஞ்சள் மஞ்சளாக வீடு இருக்கும், வீடு ஒரு லுக்கே இருக்காது, ஒரு மாதிரி இருட்டடிச்சிட்டே இருக்கும் இல்லையா? இப்போ பாரு நல்லா எல்இடி பல்பு போடுறோம், பிரைட்டாக இருக்குது. டியூப்லைட் போட்டு இன்னும் பிரைட்டாக இருக்கும் இல்லையா? அதே போல் தான் அந்த பிரகாசமான வெளிச்சம் இருக்கும் பொழுது நமக்கு நமக்கு என்ன சொல்லணும்னு சொன்னால் ஒரு பொருளிலிருந்து போதுமான அளவு வெளிப்படும் ஒரு ஒளி பிரதிபலிப்பு என்று கூறலாம்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். இதில் என்ன அப்படின்னா பிரகாசத்துடன் இருக்கும் வெளிச்சம் நல்ல முறையில் இருக்கும் பொழுது நமக்கு என்னென்னா பிரகாசத்துடன் கா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். இப்போ இந்த பிரகாசத்துடன் இருக்கும் பொழுது நமக்கு ஆக்சுவலாக நம்மளுடைய பார்வையை பாதிக்கக்கூடிய காரணிகளையும் நம்ம தடுக்கும் வகையில் வெளிச்சம் இருக்கணும். சில பேர் இப்போ நம்ம பொதுவாக நம்ம இப்போ வெளிச்சம் வந்து முதுகின் பின்புறம் இருந்து தான் வரணும்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் மேலே உள்ள தத்துவம். ஏன்னு கேட்டோம்னா வெளிச்சத்தை நேராக டேபிளுக்கு போட்டுட்டு நம்ம இப்படி அண்ணாந்து பார்க்கும் பொழுது பணியாளுடைய கண்களுக்கு என்ன செய்யணும்னா ஒரு இடையூறை ஏற்படுத்தும். எனவே வெளிச்சம் பாதிக்காத வகையில் அவ என்ன செய்யணும்னா வெளிச்சமும் காணப்படணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். அடுத்தால பார்த்தேன்னு சொன்னால் அந்த வெளிச்சத்தினுடையது என்ன வெளிச்சம் கொடுக்கப்பட்டிருக்குன்னா பரவலான வெளிச்சம் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த பரவலான வெளிச்சம் அப்படின்னு சொல்லும்போது என்னன்னு சொன்னால் பாரு, சில நேரம் நம்ம எழுதுறோன்னு ஏன் எழுதும்போது நம்ம கையில் உள்ள நிழலே நம்மளை எழுதும் பொழுது நமக்கு வந்து ஒரு மறைவை உண்டாக்கும், சரியான ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தாது இல்லையா? எனவே அந்த எ எழுதும் பொழுது நிழல் படியாத வகையில் நமக்கு என்ன செய்யணும், வெளிச்சமானது காணப்பட வேண்டும். நிழல் படியாத வகையில் வெளிச்சம் இருக்கணும்னு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு பணிக்கும் பல்வேறு வகையில் நமக்கு அளவுகளில் வெளிச்சம் தேவைப்படும். எனவே பணிபுரியும் இடத்துல அனைத்து பகுதியிலும் நமக்கு வெளிச்சம் இருக்கக்கூடிய வகையில் நம்ம என்ன செய்யணும், பரவலாக வெளிச்சம் இருக்கணும். அதாவது ஒரு ஒருத்தருக்கு மட்டும் ஒருத்தர் நேராக லைட்டை போட்டுட்டு அந்த ஹாலில் வேறு லைட்டே இல்லாமல் இருந்துன்னு சொன்னால் ஒரு பணியாளர் தான் சிறந்த சிறந்த முறையில் என்ன செய்ய முடியும், பணியாற்றிக்கொள்ள முடியும். அங்கங்கே இருட்டாக இருக்கிற மாதிரி தோணும் இல்லையா? எனவே ஒரு அலுவலகம்னு இருந்தால் ஆஃபீஸ் ஃபுல்லும் ஒரு சம அளவில் ஒளி கிடைக்கக்கூடிய வகையில் பரவலாக வெளிச்சம் இருக்கணுங்கிறது தான் குறிக்கும். அடுத்து நமக்கு வெளிச்சத்தினுடைய வகைகளை நம்ம ரெண்டாக சொல்லலாம். இயற்கை வெளிச்சம் மற்றும் செயற்கை வெளிச்சம்னு சொல்லி கொடுக்கலாம். இயற்கை வெளிச்சம் மற்றும் செயற்கை வெளிச்சம் அப்படின்னு சொல்கிறோம். இயற்கை வெளிச்சம்னா என்னது? சூரியன் தான் இல்லையா? சூரிய ஒளி நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதுக்கூடிய வகையில் இருக்கணும். இந்த சூரிய ஒளி வந்து ஆக்சுவலாக நமக்கு உடலுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை உண்டு பண்ணும். பணியாளர்களுக்கு ஒரு ஆரோக்கியம் இருக்கும். இதனால் அவங்களுடைய திறன் கண்ண நல்ல சிறந்த முறையில் செய்வாங்க. இப்போ இந்த திறந்த வெளி வெளிச்சத்தை பெறணும்னா ஜன்னல் பெரிய பெரிய ஜன்னலாக ஆஃபீஸ் என்ன செய்யலாம், அமைக்கலாம். அல்லது என்னன்னு சொன்னால் மேற்கூரையில் இந்த லைட் அந்த கூலிங் சீட்டு போட்டெல்லாம் நமக்கு வெளி வெளிச்சமும் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே மேற்கூரையின் வழியாகவும் அல்லது நம்ம சைடில் இந்த வென்டிலேஷன் வைக்கிறோம், இந்த கேப்பிங் வழியாக நமக்கு வெளிச்சம் உள்ள மே மேற்கூரையின் வழியாகவும் பகல் வெளிச்சம் உள்ளே பரவும்படி நம்ம வச்சுக்கணும். இதுதான் இயற்கை வெளிச்சம். இந்த செயற்கை வெளிச்சம்னு சொல்லும்போது நமக்கு நாம் இந்த செயற்கை வெளிச்சங்களை நான்கு வகையில் நம்மளாகவே என்ன செஞ்சுக்கலாம்னா உருவாக்கி கொள்ளலாம். எப்போம்லாம் நமக்கு இயற்கை வெளிச்சம் பத்தாதோ அந்த சூழ்நிலையில் நம்ம வந்து செயற்கை வெளிச்சத்தை உருவாக்கி கொள்கிறோம். இந்த செயற்கை வெளிச்சத்தை உருவாக்கும் பொழுது பொதுவாக எந்தெந்த இடத்துல வெளிச்சம் மிகவும் குறைவு, பொதுவாக பணிபுரியக்கூடிய இடத்துல பர்டிகுலராக எந்த இடத்துல வெளிச்சம் குறைவாக இருக்கோ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் பல்புகள், எல்இடி பல்புகளையோ அல்லது மற்ற டியூப்லைட்டுகளையோ பொருத்திக்கின்றது தான் நமக்கு செயற்கை வெளிச்ச முறைன்னு சொல்லலாம். செயற்கை வெளிச்ச முறையத்தில் நான்கு சொல்லலாம். ஃபஸ்ட்டில் ஒன்று ஒளிர்தல் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். பாருமா, இந்த ஒளிர்தல் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லலாம்னு சொன்னால் இது வந்து கண்களை வந்து பாதிப்பே இருக்காது. ஒளிர்தல் இயற்கை வெளிச்சத்தை பெரிதும் நமக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு செயல்பாடு. இயற்கை வெளிச்சத்தையும் இந்த செயற்கை வெளிச்சமும் காம்பன்சேட் பண்ணி ச ஒன்றுக்கு ஒன்று ஈடு கொடுத்து என்ன செய்யணும்னா அந்த வெளிச்சத்தை பணியாளர்களுக்கு கொடுக்கும். இந்த சூழ்நிலையில் பணியாளர்களுக்கு கண்கள் என்ன செய்யணும்னா கூசாது. கண்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். நீண்ட காலத்திற்கு பயன் தரக்கூடிய ஒன்று தான் இந்த ஒளிர்தல் என்கிற ஒரு விழுது. இதை என்ன சொல்லுவோம்னா வெளிச்ச இயற்கை வெளிச்சத்தோடு பெரிதும் ஒத்துக்கொள்ளக்கூடியதான் இதனுடைய தன்மை. சரியா? இந்த ஒளிரும் வெளிச்சம் இயற்கை வெளிச்சத்தோடு ஒத்து போகக்கூடிய ஒரு தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வெண் சுடர் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். பாருமா, இந்த வெண் சுடர் அப்படின்னு சொல்லும்போது இது பொதுவாக மின்சார இலை பல்புகள் கொண்டிருக்கும் கொடுத்துருக்கோம். மின்சார இலை பல்புகள் கொண்டது அப்படின்னு சொல்கிறோம். இந்த மின்சார இலை பல்புகள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லோ கலர் பல்பு தான். சரியா? இந்த பல்பில் வந்து நமக்கு நிறைய வெளிச்சம் நல்ல சரியான முறையில் நமக்கு என்ன செய்யாதுன்னா இருக்காது. நிறையா சரியான அளவு நமக்கு என்ன செய்யாது, இருக்காது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பாரு, ஃபஸ்ட்டில் ஒளிர்தல் பார்த்தோம். இந்த ஒளிர்தல் எதோடு ஒத்து போகக்கூடியது? இயற்கை வெளிச்சத்தோடு ஒப்பு ஒத்துக்கிடும். நல்ல ஒரு சம அளவோடு வெளிச்சத்தை பரப்பும். பணியாளருக்கு கண்கூசம் ஏற்படாது. நல்ல ஒரு பிரகாசத்தை கொடுக்கும். நல்ல எந்த விளக்குகளோட விலை உயர்ந்ததாக இருந்தாலும் நீண்ட காலத்துக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். செகண்ட் பாயிண்ட் பார்க்குறோம், வெண் சுடர்னு பார்த்தோம். இந்த வெண் சுடரில் வந்து பொதுவாக நமக்கு என்ன சொன்னால் குறைந்த செல செலவுகளாலான வெளிச்சம் தரக்கூடிய மின்சார இலை பல்புகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த மின்சார இலை பல்புகள் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நம்ம எல்லார் வீட்லையும் இப்போவும் சில வீடுகளை வேணால் வச்சுருக்கலாமா இருக்கும். இந்த எல்லோ கலர் பல்பு, அது உருண்டை குண்டு பல்பு இல்லையா? இந்த பல்புடைய அளவு கண்களை கூச செய்யக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலை உருவாக்கும். எல்லாத்துக்கும் மேலாக நம்ம அதில் வேலைகள் என்னென்ன வேலை செய்கிறோமோ நம்மளுடைய நிழல் பின்னாடி பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும், நிழலை உருவாக்கும். இதனால் இந்த வெண்சுடர் விளக்குகள் அலுவலகத்திற்கு சூடாகவும் வெப்பத்தையும் உண்டாக்கும்னு கொடுத்துருக்கோம். நிழலையும் ஏற்படுத்துது, வெப்பத்தையும் உண்டாக்கக்கூடிய ஓர் அமைப்பு. அடுத்து மாணவிகளே பாரு, ஒளி உமிழும் டயோடு. ஒளி உமிழும் டயோடு. நீ அதை என்னமோ ஒரு வேர்டை நினைப்பான். நம்ம சாதாரணமாக எல்லா வீடுகளையும் நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்இடி பல்பு. இப்போ எல்லார் வீடுகளையுமே இந்த குண்டு பல்பு, எல்லோ பல்பு யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. அந்த குண்டு பல்பு எல்லோ பல்புன்னா என்னது? வெண் சுடர்னு சொல்கிறோம், மின்சார இலை பல்புன்னு சொல்லிட்டு, அதாவது டங்ஸ்டன் இலைகள் பொருத்தப்பட்டதுன்னு சொல்லி படிச்சிருப்பாங்க இல்லையா? சரி, இப்போ இந்த எல்இடி பல்பு எல்லா வீடுகளையும் நம்ம பயன்படுத்துகிறோம். இதுக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்கிறோம்? ஒளி உமிழும் டயோடு. இந்த ஒளி உமிழும் டயோடு நமக்கு என்ன செய்யணும்னா நல்ல ஒரு திறன் வாய்ந்ததாக கருதப்படும். இந்த ஒளி உமிழும் டயோடுகளில் விளக்குகள் உறுதியுடன் நீண்ட காலம் நிலைத்திருக்கும். என்ன சொன்னுச்சுன்னா மற்ற வகை வெளிச்சங்களுடன் ஒப்பிடும்போது சிறந்த தரமான வெளிச்சத்தை வழங்குகிறது. எல்லாத்தோட கம்பேர் பண்ணும்போது எல்இடி பல்பு தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபை பண்ணலாம். இதுதான் ஒளி உமிழும் டயோடு. அடுத்து சூரிய கதிர் விளக்கு. சூரிய கதிர் விளக்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த சூரிய கதிர் விளக்கும் ஆக்சுவலாக எல்இடி விளக்கு கூட சேர்ந்தது தான். சூரிய கதிர் சட்டம், தகடு மின்கல அடுக்கு, அதாவது கரண்டு மூலமாக இப்போ நமக்கு எல்இடி பல்பு இயங்குது. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரிய அடுப்பு, மின்சார அடுப்புலாம் இருக்குது. இது என்னென்னா சோலார் சிஸ்டம்னு சொல்லி படிப்போம். சூரிய ஒளியிலிருந்து தங்களுக்கு தேவையான இப்போ மின்சக்தியை பெற்றுக்கிடும். சூரிய ஒளியிலிருந்து டைரெக்டாகவே சூரிய மின்சக்தியை பெற்றுக்கொண்டு பின்னர் அது இயங்கும். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விவசாயம் அக்ரிகல்ச்சர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நிறைய ஏக்கர் வச்சு செய்யக்கூடியவங்க அந்த மின்சாரத்தின் மூலமாக நமக்கு நீ நிறைய பார்த்துருக்கலாம். ஒரு பெரிய ஷீட் மாதிரி மேலே போட்டிருப்பாங்க.
அதில் வந்து நிறைய மின் கம்பிகள் இந்த மாதிரி அமைப்புகளை பொருத்தப்பட்டு மின்சாரத்தை சேர்த்து வச்சு அதிலேயே என்ன செய்வோம்னா அவங்களுடைய லைட்ரு ப மோட்ரு கூட இயங்கக்கூடிய வகையில் சூரிய இது சோலார் சிஸ்டத்தில் செயல்படுத்துகிறாங்க. இந்த சோலார் சிஸ்டத்தில் செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் சூரிய கதிர் விளக்குங்கிறோம். இது எல்இடி விளக்கு, சூரிய கதிர்ச்சட்டம், தகடு மின்கல அடுக்கு மற்றும் மின்னூட்ட கட்டுப்படுத்தி போன்றவற்றினால இது செயல்படக்கூடிய ஒன்று. இந்த மின்கல அடுக்கிலிருந்து பெறப்பட்ட மின்சாரம். இப்போ நம்ம எப்படி ஒரு கரண்ட் இல்லாத நேரத்தில் ஒரு இன்வெர்டர் மூலமாக நம்ம பயன்படுத்துகிறோமோ அதே போல் கரண்ட்டுக்கு பதிலாக சோலார் சூரிய ஒளியை பயன்படுத்தக்கூடிய ஓர் அமைப்பு தான் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் மின்சாரத்தின் மூலமாக பயன்படுத்துவதற்கு நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் சூரிய கதிர்கள் மூலமாக அவை மின்சாரத்தை பெற்று அவை என்ன செய்யப்படும்னா கதிர்களை உருவாக்கக்கூடிய ஓர் அமைப்பு இந்த சூரிய கதிர் விளக்குன்னு சொல்கிறோம். இது வந்து எவ்வாறு இன்வெர்டர் எவ்வாறு கரண்ட்லேருந்து சேமித்தெடுத்து பின்னர் நம்ம பயன்படுத்துகிறோமோ கரண்ட் இல்லாத நேரத்தில், அதே போல் இந்த சோலார் சூரிய ஒளியிலிருந்து கிரகிக்கக்கூடிய சூரிய கதிர்கள் மூலமாக தங்களுக்கு தேவையான மின்சாரத்தை பெற்றுக்கொண்டு அந்த மின்கல அடுக்கிலிருந்து பெறப்பட்ட மின்சாரத்தின் மூலம் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் சூரிய கதிர் விளக்குன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த மூணு மார்க் கொஸ்டினில் எல்இடி பல்பும் சூரிய கதிர் விளக்கில் ரெண்டில் ஒன்று இருக்கும். ஒளி உமிழும் டயோடு அல்லது சூரிய கதிர் விளக்கு என்றால் என்னென்னு கேட்பாங்க. மாணவிகளே, முதல்ல வெளிச்சம் அப்படிங்கிறதுல படிக்கும். அது என்னது? அலுவலக சூழ்நிலை. அலுவலக சூழ்நிலை வெளிச்சத்தை மட்டும் பார்க்குறோம். இந்த வெளிச்சம் என்ன அதனுடைய நன்மைகள், வெளிச்சத்திற்கான காரணிகள், வெளிச்சத்தினுடைய வகைகள் பார்த்துருக்கோம். இந்த வெளிச்சத்தினுடைய வகைகள் ரெண்டு சும்மா சாதாரண பார்த்துருக்கோம். இன்னும் இந்த அலுவலக வெளிச்ச அமைப் அமைப்பினுடைய வகைகளை பற்றி பார்த்தா தான் அந்த வெளிச்சங்கிற தலைப்பின் கீழே நம்ம முடிக்கலாம். அலுவலக வெளிச்ச அமைப்பின் வகையில் அடுத்த ஆடியோ.